ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஜிம்மில் மறுபடியும் ஓகேவா, ப்ராஜெக்ட் ஒர்க் கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு, முடிச்சுட்டு மறுபடியும் ஜிம்முக்கு வந்திருக்கிறோம். மறுபடியும் போக வேண்டியது இருக்குது. இந்த ஆடி மாதம் வந்து workout பண்ணாமல் இருக்கக்கூடாது, அந்த ஒரு காரணத்துக்காகவே ஓடி வந்திருக்கிறேன். ஓகே, ஏன் ஆடி மாதம் workout பண்ணாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து ஆனி ஆடி சாரல்னு சொல்லுவாங்க. ஆடி காற்று அம்மையும் பறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதங்கள் வந்து நம்மளுடைய சீதோசன நிலை வேற மாதிரி ஒரு சூழ்நிலை மாறும். எப்பவும் ஒரு ஈரப்பதமாகவே இருக்கிற ஒரு சூழ்நிலை மாறும். இந்த டைமில் சிறு சிறு டிசீசஸ், இந்த சளி, ஒரு சின்ன சின்ன காய்ச்சல், இந்த மாதிரி விஷயங்கள் வரும். இந்த டைமில் நம்மளுடைய இம்யூனிட்டி பவர் வந்து கொஞ்சம் டல் ஆகுறதா சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த அதாவது தொடர்ந்து அந்த சீதோஷ நிலை ஒரே மாதிரி அந்த குளிர் இதுவும் மாறி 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 அப்படி இருக்கிறதுனால அதிகப்படியான அந்த காற்று இது எல்லாத்தையும் வந்து நம்மளுடைய இம்யூனிட்டி பவர் கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்றதுனால தான் அந்த காலத்திலே நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஆடி மாதம் வந்தாலே மஞ்சளும் வேப்பிலையும் அதிகம் யூஸ் பண்ற கோயில் திருவிழாக்களையும் கோயில் ஃபங்க்ஷனையும் நிறைய வச்சிருக்கிறாங்க. மஞ்சள் கிருமி நாசினி, வேப்பிலை கிருமி நாசினி. மற்ற எல்லா மாதங்களில் இருக்கிறத விட இந்த ஆடி மாசத்துல மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமான திருவிழாக்களை வைப்பாங்க. இந்த மஞ்சளும் வேப்பிலையும் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ற மாதிரி ஒரு கண்டிஷனை உருவாக்குவாங்க. ஓகேவா? இது நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் தொடக்கத்திலேயே தேங்காய்க்குள்ள அரிசி, பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வச்சு சுட்டு சாப்பிட்ற, மஞ்சள் தடவி சுட்டு சாப்பிட்ற ஒரு பழக்கமும் இருக்குது. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆரஞ்சு ஆப்பிள்லாம் வந்து வேற இடத்துல உள்ள உணவுகள், நம்ம இடத்துல உள்ள உணவுகள் கிடையாது. அந்த காலத்தில் நம்மள்ட்ட இருந்த இம்யூனிட்டி பூஸ்ட் பண்றதுல தேங்காய் வந்து ரொம்ப பெஸ்ட். அப்போ அந்த தேங்காய்க்குள்ள அந்த அரிசி பருப்பு இதெல்லாம் வச்சு ஆடி மாத தொடக்கத்தில் மஞ்சள் பூசி அதை சுட்டு சாப்பிட்றதுங்கிறது நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை. நம்ம முன்னோர்கள் எதை செஞ்சாலும் அதில் ஒரு காரியம் இருக்கும். சில வேண்டாத காரியங்கள் இருக்கலாம், ஆனால் நிறைய நல்ல காரியங்கள் தான் இருக்குது. ஓகே, ரொம்ப நாளுக்கு பிறகு நான் ஜிம்மு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் எந்த எக்யூப்மெண்ட்டையும் தொடல, workout பண்ணல, ஃபுட்டு பெரிய அளவில் லோட் பண்ணல. இப்போ தான் வந்து அகைன் ஃபுட் லோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். workout அப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் நான் எல்லாருக்கும் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். நாம் work அவுட்டை விட்டுருக்கோம். ஒரு வாரம் விட்டாலே அகைன் வந்துட்டு பழைய workout முறையை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும், சர்க்கியூட் ஃபாலோ பண்ணணும். லைட் மசில் பம்பிங். அதுவே என்ன பண்ணும் அப்படின்னா மசிலுக்கு பயங்கரமான ஒரு வலியை கொடுக்கும். நான் நேற்று workout start பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து எனக்கு மசில் பெயின் தெரியும். அதாவது workout பண்ணாமல் சர்க்கியூட் பண்ணாலே, சர்க்கியூட்ல என்னெல்லாம் வருதுன்னா எப்பவுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது நம்மளுடைய ஃபிட்னஸுக்கு. நான் எப்பவும் சஜஸ்ட் பண்ற விஷயம் என்னது, புஷ்அப் புல்லப். அதான் முதல் அடிக்கும்.
10 10 வச்சு 3 செட்டு. அதுக்கப்புறம் ஒரு 100 கவுண்டு புல்லப்ஸ், இந்த புஷ்அப்ஸு, அதுக்கப்புறம் லேட்ஸு, புல் ஓவர் ஃப்ரண்ட்டு, அப்புறம் செஸ்ட் ப்ரெஸ்ஸு ஒரு செட், 3 செட்டு ஒரே வெயிட்டில். அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை, அதுக்கப்புறம் பைசப்ஸ், ட்ரைசப்ஸ் பம்பிங் ஒவ்வொன்றும் 3 3 செட்டு ஒரே வெயிட்டில். Leg free squat and extension. இதோட முடிக்கிறோம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயத்தை உங்க கூட பகிரணும். கொஞ்ச நாள் நான் தேன்கனி கோட்டை வாசிகள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பெரிய ஒரு வணக்கம். ஒரு அருமையான ஊர். ஆனால் அங்களுடைய சீதோஷண நிலையை தான் என்னால் தாங்க முடியல, இப்போ அதிகப்படியான குளிர். ஆனால் மக்களும் சரி, அங்கே என் மீது அன்பு கொண்ட எக்கச்சக்கமான இதயங்களும் சரி, எல்லாத்திற்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக கடைசியில் நான் கிளம்பும்போது அந்த ஜங்ஷனுக்கு பின்னாடி அந்த வடகடை வச்சிருக்கிற கவிதாக்கா, உங்களை பற்றி நான் பேசுகிறேன்னு சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவில் பேசுகிறேன். தேன்கனி கோட்டை ஜங்ஷனுக்கு, அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி பின்பக்கம் வந்து ஒரு வடை கடை வச்சுருக்கிறாங்க. சின்ன சின்ன போண்டா, பருப்பு வடை, உளுந்த வடை. நம்ம எத்தனையோ இதயங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், அதில் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் நம்மளை ஒரு இதயம் வந்து ஒரு கைண்ட்னஸோடு பார்க்கும்போது, நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கும் போது, அதுவும் இதயபூர்வமாக இருக்கும்போது அது வந்து நமக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்க்க போனால் கவிதாக்கா ஒரு ஒரு ரொம்ப ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சன். நாங்கள் அந்த வடை சாப்பிடும்போது சும்மா யதார்த்தமாக சொன்னது, காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னது. காசு இல்லைன்னா எனக்குண்ணா அது எத்தனை வேணால் சாப்பிட்டுக்கோங்க, இதில் என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு அந்த மனப்பூர்வமாக, சும்மா வார்த்தையால் சொல்கிறது இல்லை, மனப்பூர்வமாக சொன்ன அந்த அந்த மலர்ந்த முகம் அவங்கள வந்து என்றைக்குமே நினைவில் வச்சுருக்கிறேன். உங்களை பற்றி பேசுகிறேன்னு சொன்னேன், இந்த வீடியோவில் பேசிட்டேன். அது போக தேன்கனி கோட்டையில் இவ்வளவு பேர் எனக்கு வந்து ஃபேன்ஸ் அண்டு சகோதரர்கள் இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ பேர் என்னை பார்க்க நிறைய பேர் ரூமுக்கு வந்தாங்க, போகிற இடம்லாம் வரவேற்றுக்கிட்டாங்க, நல்ல நல்ல ஒரு மரியாதையும் மதிப்பும் கொடுத்தாங்க. எல்லாம் உள்ள இறைவனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், உங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தென் இன்னிலேருந்து நீ workout start ஆகும். இன்றைக்கும் சர்க்கியூட் தான் நமக்கு, நாளைக்கும் சர்க்கியூட் தான். திங்கள்லேருந்து நமக்கு workout start ஆகும். நான் இனி வந்து இந்த பிரம்மச்சரி வீடியோவோட சேர்த்து fitness tips, fitness work outs இந்த மாதிரி இதுவும் கொடுக்குறேன். Weight loss, weight gain training முக்கியம். முக்கியமாக இந்த ஆடி மாத குளிரில் நமக்கு தோன்ற முக்கியமான விஷயம், போர்வையை மூடிக்கிட்டு நல்லா தூங்குறதும், டீ காஃபி குடிச்சிட்டு வடையும் டீயும் திங்கிறதும் மட்டுமா தான் இருக்கும். உடலுக்கு ரொம்ப ரொம்ப கேடான விஷயம். மனசு அப்படி தோணினாலும் எக்காரணத்தை கொண்டும் இந்த டைமில் இந்த சீதோஷ நிலையில் உடம்பை workout பண்ணி நல்லா வச்சுக்கோங்க. workout பண்ணால் தான் உடம்பு என்னாகும், இம்யூனிட்டி பவரை இழக்காமல் இருக்கும். ஸோ எக்காரணத்தை கொண்டும் இந்த குளிர் டைமில் போத்தி மூடிட்டு தூங்காமல் கொஞ்சம் போயிட்டு ஏதாவது workout பண்ணுங்கள், இல்லை ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அது நம்மளுடைய ஹெல்த்துக்கு நல்லதாக அமையும். என்ன காரணம் அப்படின்னா, நிறைய பேர் இன்னைக்கு சம்பாதிக்கிறாங்க, ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குது. ஓகே, ஜிம்மு, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இது நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணும். எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்தும் நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எப்போவுமே ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸும் இந்த ஜிம்மும் சரி, அதை வந்து நம்ம வாழ்க்கையோடு இணைத்துக் கொள்வது நமக்கு நல்லது. பிடிச்சா எடுத்துக்கோங்க, இல்லை பிடிச்சதை எடுத்துக்கோங்க. நான் உங்கள் Rajabaron.